சத்துரு எவ்வளவு திட்டம் போட்டாலும் கவலைப்படாதீங்க. அந்த சத்துருவின் கூட்டத்துல கர்த்தர் உங்களுக்காக சத்தத்தை எழுப்புவார். புரிஞ்சவங்க கையை தட்டுங்க பாப்போம். ஹல்லேலூயா. மொத்த கூட்டமே யோசேப்புக்கு அகைன்ஸ்ட். ஆனா கர்த்தர் ஒருவனை எழுப்பினார். அவனுக்கு பேர் தான் ரூபன். அப்ப உங்களுக்காக சீக்கிரட்டா ஸ்கெட்ச் போட்டு உங்க சாப்டரை க்ளோஸ் பண்ண நினைக்கிற சத்துருகளின் கூட்டத்துல உங்களுக்கு ஒரு சத்தம் எழும்பும். ஹல்லேலூயா. நிச்சயமா ஆண்டவருடைய தரிசனம், ஆண்டவருடைய பிளான், ஆண்டவருடைய திட்டம் உங்க மேல இருந்துச்சுன்னா எப்பேற்பட்ட மரணத்தின் விளிம்பு வந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு சத்தத்தை கர்த்தர் எழுப்புவார். ஹல்லேலூயா. அங்கே அங்கே சில ரூபன்களை கர்த்தர் எழுப்புகிறார். சில ரூபன்களை உன் குடும்பத்தில் எழுப்புகிறார். உனக்காய் பரிந்து பேசுகிற ரூபன்கள், உனக்காய் போராடுகிற ரூபன்கள், உரகதா செப்ரகெட்டேஸ், பிசாசின் திட்டங்களை கொலைத்து போடுகிற ரூபன்கள். கையை தட்டி வாயை திறங்க. தெய்வ பிரசன்னம் அசைவாடுகிறது. தெய்வ பிரசன்னம் அசைவாடுகிறது. உரகால் செப்ரகெட்டேஸ், பிசாசின் திட்டங்களை சுக்கு நூறாய், சுக்கு நூறாய், சுக்கு நூறாய் உடைத்து போடுகிற ரூபன்களை கர்த்தர் எழுப்புகிறார், எழுப்புகிறார். கவலைப்படாத சகோதரி, உனக்காய் வாதாட சில ரூபன்கள், சில ரூபன்கள் பிறக்க போகிறதில்ல. அவர்கள் பிறந்து விட்டார்கள், அவர்கள் வளர்ந்து விட்டார்கள். இந்த நேரத்தில் வர போறாங்க. உனக்காய் பரிந்து பேசுகிற ரூபன்கள்.